Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து உங்களுக்கு மேக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த மேக்ஸ்க்குரிய ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க இந்த பர்சன்டேஜை ஒரு டெஸ்ட் மாதிரி கூட நீங்கள் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து மொத்தம் 25 கணக்குகள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். மொத்தம் உள்ள 20 மணிகளில் 5 மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணியின் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 25%. எப்படி போடணும் எப்படின்னா, 20 மணிகளில் 5 மணிகள் சிவப்பு மணிகள். ஓகேங்களா? எப்பயுமே மொத்தத்தை கீழே போட்டுடணும். எவ்வளோ மணிகள் நம்ம கண்டுபிடிக்க போகிறோமோ அதை மேலே போட்டுடணும். சதவீதம்னு அவங்க கேட்டிருந்தாங்கன்னா 100 போடணும். அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா பை 100 போடணும். ஓகேங்களா? அவங்க கொடுத்துருக்க சம அடுத்து வரும். வரும்போது நான் சொல்கிறேன். ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டா 10ன்னு வரும். ஐ அஞ்சா எவ்வளோ வரும்னு பார்த்தோன்னா 25ன்னு வரும். அப்போ ஆன்சர் பார்த்தோன்னா 25. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஒரு எண்ணின் மதிப்பை 25% குறைத்தால் 120 கிடைக்கும் எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி சம்க்கு அந்த எண்ணில் அந்த எண் என்ன இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபார்மல் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறத விட ஆன்சர்லேருந்து போடுங்க. இப்போ ஓகேங்களா? இப்போ 140ன்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 140ல் 25% எவ்வளோ? ஒரு எண்ணின் மதிப்பை அப்போனா 140ன்னு நான் எடுத்துக்கிறேன். ஒருவேளை ஆன்சர் 140 இருந்தால், அப்போ 140 இருந்தால் இப்படி எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 0க்கு ஒரு 0, இதை அடிச்சிங்கன்னா ஐ ரெண்டா 10, இதை அடிச்சிங்கன்னா ஏழு ரெண்டா 14, ஓரஞ்சு 5, ஐயஞ்சா 25. அப்போ எவ்வளோ வருது? ஏழு அஞ்சா 35 வருது. அப்போ 140லேருந்து 35 குறைத்தால், ஏன்னா அங்கே குறைத்தால் தான் இருக்குது. அப்போ 35 குறைத்தால் 120 கிடைக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? 160 அப்படி போடும்போது தான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா இவங்க 25% குறைத்தால்னு இருக்கு. அந்த 25% எவ்வளோன்னு கிடைச்சிட்டா ரெண்டையும் கழிச்சிடலாம். அப்போ 25% ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ 25/100, ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஐ ரெண்டா 10, இங்கே எடுத்திங்கன்னா எட்டு ரெண்டா 16, ஓரஞ்சு 5, ஐ அஞ்சா 25. அப்போ இப்போ பார்த்தோன்னா எட்டு அஞ்சா 40. ஓகேங்களா? அப்போ 25%ன்றது எவ்வளோ? 40. அப்போ 25க்கு பதிலாக 40ன்னு போட்டுடலாம். அப்போ ஒரு எண்ணின் மதிப்பிலிருந்து 40 குறைத்தால் 120 கிடைக்கும். அப்போ ஒரு எண்ணின்றது எவ்வளோ? 160. அதுலேருந்து எவ்வளோ குறைக்கணும்? 40 ரூபாயை குறைக்கணும். 40 ரூபா குறைச்சா எவ்வளோ கிடைக்கும்? 120 ரூபா கிடைக்கும். அப்போ இந்த கால்குலேஷன் கரெக்டாக வருது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி சம்க்கெலாம் ஆன்சர்லேருந்து ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். ஒரு கணக்கெடுப்பில் வந்து 10 பேரில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினாங்க. அதை சதவீதமாக மாற்றுங்க. அப்போ டோட்டலாக எத்தனை பேர்? 10 பேர். ஒருத்தர் தான் விரும்புகிறாங்க. இன்டூ சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ சதவீதம் கேட்டாங்கன்னா 100. அப்போ ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அப்போ ஆன்சர் எவ்வளோ? 10. ஓகேங்களா? அப்போ 10%ன்றது தான் ஆன்சர். 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது 450 கொடுத்துறாங்க. 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது, எக்ஸ் சதவீதம் இங்கே பாருங்களேன், அவங்களே கொடுத்துட்டாங்க. கொடுத்தனால தான் நான் பை 100 போடுறேன். ஓகேங்களா? எவ்வளோ? 450. அப்போ ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அப்போ எக்ஸு ஈக்குவல் டு இங்கிட்ட என்ன இருக்குது? 450. இங்கிட்டு இருக்கிறது வந்து இன்ட்டில் இருக்குது 6ன்றது, 6 மட்டும் தான் மிச்சம் இருக்குது. இங்கிட்டு வரும்போது அப்போ வகுத்தல மாறும். ஓகேங்களா? அப்போ வகுத்தல மாறும்போது ஒரு ஆறு 6, ஏழு ஆறா 42, மிச்சம் 3, ஐயாறா 30ன்னு வரும். அப்போ எவ்வளோ ஆன்சர்? 75.
நெக்ஸ்ட்டு 560 மாணவர்கள் இருக்காங்கன்னு கொடுத்துருந்தாங்க. அதில் 320 பேர் யாரும் சிறுவர்கள். ஆனால் நமக்கு சிறுமிகளோட சதவீதம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எடுத்தோடனே கொஸ்டின் போட்டுறக்கூடாது. அவங்க கொடுத்துருக்கிறது சிறுவர்களோடது, நம்ம கேட்டுக்கிறது சிறுமிகளோடது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம சிறுமிகள் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். சிறுமிகள் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும், மொத்த மாணவர்லேருந்து மாணவர்கள் எவ்வளோ கழிச்சா நம்மளுக்கு மாணவிகள் கிடச்சிருவாங்க. அப்போ ரெண்டையும் கழிச்சு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? இங்கே ஒரு 0, இங்கே 4, இங்கே 2, அப்போ 240ன்னு வரும். இன்ட்டு 100. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த இன்ட்டு 100 நீங்கள் அடிச்சு போட்டிங்கன்னா என்ன வரும் ஆன்சர்? 42.85ன்னு வரும். ஓகேங்களா? 85 7ன்னு வரும். அதை மாற்றும் போது தான் உங்களுக்கு 42.86ன்னு வரும். நீங்கள் 42 அப்படின்னு வரும்போதே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இங்கே ஆப்ஷன்ஸில் பாருங்கள், 42ன்றது இது மட்டும்தான் இருக்குது. அப்போ ஸ்டாப் பண்ணிட்டு ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டுடலாம். ஓகேங்களா? எப்படின்னா ஒரு டைம் அடிச்சு கூட காமிக்கிறேன், தெரியாதவங்க பேசிக்கானவங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்ட்டு 100ன்னு வரும். அப்போ வந்து ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அடுத்து பார்த்தோன்னா இதையும் இதையும் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை அடித்தோன்னா 2 4, மிச்சம் 1 8 2 16ன்னு வரும். இதை அடித்தா 1 2 2 2 4 0ன்னு வரும். அடுத்து இதை அடித்தோன்னா 14 2 14 2 உங்களுக்கு 28. இதை அடித்தோன்னா 5 2 10. ஓகேங்களா? திருப்பி 7 2 14. இதை அடிச்சிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? 6 2 12 0. அப்போ 60 இன்ட்டு 5/7ன்னு மிச்சம் இருக்குது. அப்போ 60 இன்ட்டு 5னா 300ன்னு இருக்கும். அப்போ 300/7 இதுதான் இப்போ நான் அடிக்க வேண்டியது. ஓரில் 7, 6 42, சாரி ஒரு நிமிஷம் இருங்க, 300/7, 6 42ன்னு சொல்லிட்டேங்க, சாரி. ஓரில் 7, 4 28, மிச்சம் 2. ஓகேவா? அப்போ வந்து 4 28 அடுத்து என்ன வரும்? ஈரேழா 14ன்னு வரும். ஈரேழா 14, மிச்சம் வந்து எவ்வளோ வரும்? 60 6ன்னு வரும். நான் புள்ளி வச்சுட்டு இங்கே ஒரு 0 போடுவேன். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் போடவே தேவையில்லை. ஏன்னா இங்கே 42ன்னு வந்துச்சு நீங்கள் அடிச்சு போடும்போது. அப்போ இங்கே 42 எது ஆன்சர் இருக்கோ அதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். விற்பனை வரியுடன் ஒரு குளிர்சாதன கருவியின் மொத்த விலை எவ்வளோன்னு பார்த்தோன்னா 14,500. ஓகே, போட்டாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, குளிர்சாதன கருவியோட விலையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு விற்பனை வரியோட சதவீதம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்போ விற்பனை வரி எவ்வளோ நமக்கு தெரியணும். ஏன்னா மொத்த விலை அவங்க எவ்வளோக்கு விற்றுருக்காங்கன்னா 14,000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. சரிங்களா? அதோட ஒரிஜினல் ரேட்டு 13,000 ரூபா தான். அப்போ விற்பனை வரி எவ்வளோ நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ இது ரெண்டு என்ன பண்ணணும், கழிக்கணும். கழிச்சிங்கன்னா விற்பனை வரியானது உங்களுக்கு தெரிஞ்சிடும். பேசிக்கான இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்க புரியாமல் தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 1450ன்னு வரும். இது என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ சதவீதம்க்கு என்ன போடுவோம், 100 போடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். எப்பயுமே டோட்டல் விலையை கீழே போட்டுட்டு அதில் எவ்வளோ விலை இருக்குன்றதை மேலே போடணும். ஓகேங்களா? அப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா 1, ஓகேங்களா, ஒரு 6 1, இங்கே 0. ஓகேங்களா? 1450 கீழேயும் 1450 இருக்குது. ஒரு 0 மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ அதை அடிச்சு போட்டோம்னா 10ன்னு வரும். ஒரு 10 10 பை பை தான் 100. அப்போ 10ன்றதான் ஆன்சர்.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். பிரியா 2730க்கு ஒரு சூட்கேஸ் வாங்கினார். இதன் மீது மதிப்பு கூட்டு வரி வந்து 5%. மதிப்பு கூட்டு வரியை சேர்க்கிறதுக்கு முன்னாடி பெட்டியோட விலை என்ன, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ அந்த மதிப்பு கூட்டு வரி வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்றத கேட்டிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? இருங்க, இங்கனக்குள்ளே போடலாம். 2730 இருக்குது. அதில் வந்து எவ்வளோ இருக்கா? 5% வந்து இருக்கான். அப்போ 5/100ன்னு போடணும். ஓகேங்களா? ஸோ வந்து இதை நீங்கள் அடிச்சு போட்டு பாருங்கள். அடிக்கிறதுலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக புரியும். என்னென்ன ஸ்டெப்புன்னு உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக தான். ஸோ வந்து ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ வந்து இதை அடிச்சு போடுங்க. அடிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 136.5ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 136.5ன்னு கிடைக்கும். அப்போ அந்த 136.5ன்றதான் இது. ஓகேங்களா? மதிப்பு கூட்டு வரி. ஆனால் இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அந்த மதிப்பு கூட்டு வரியை கேட்கறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, எவ்வளோ ரேட்டு இருந்துச்சு அப்படின்றது. அப்போ வந்து என்ன பண்ணணும்? 2730 ரூபாவில் 136.5 ரூபாய் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வேல்யூ ஆடட் டேக்ஸ், அதாவது மதிப்பு கூட்டு வரி. அப்போ இது ரெண்டு என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஓகேங்களா? அப்படி இது ரெண்டையும் கழிக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 2593.5ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், வினோத் வந்து 12,000க்கு இசைக்கருவிகளை வாங்குறாங்க. விற்பனை வரி வீதம் அதில் 8% போட்டிருக்காங்க. ஸோ அவர் செலுத்த வேண்டிய விற்பனை வரி என்ன, மொத்த தொகை என்ன, இதுதான் நம்மள்கிட்ட கேட்டிருக்க கேள்வி. ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். மொத்தம் 12,000 ரூபாய்க்கு வாங்குறாரு அவர். 12,000 ரூபாயில் அவர் எத்தனை சதவீதம் செலுத்துறாராம்? 8% விற்பனை வரி செலுத்துறாராம். அப்போ இன்ட்டு 100. ஓகேங்களா? 8% எவ்வளோன்னு பார்த்தலாமா? ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். அப்போ மிச்சம் இருக்கிறத நீங்கள் பெரிய போட்டு பாருங்கள். ஓகேங்களா? அப்போ 120 இன்ட்டு 8ன்னு போட்டிங்க அப்படின்னா 960 கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 960 அப்படின்றத நமக்கு அந்த வீதம். அப்போ 960 இங்கே எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, ஆப்ஷனில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஒருவேளை 2 3க்கு 960ன்னு இருந்தால் தான் நீங்கள் இங்கே பின்னாடி இருக்கிறத போடணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். நைன்த் சம். ஒரு ஆடையின் விலை பார்த்தோன்னா 2400லேருந்து 2520 அதிகரிக்கிறது அப்படின்னா அதிகரிப்பு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 2100லேருந்து அதிகரிக்குதுன்னு கொடுத்துறாங்க. ஸோ வந்து அந்த அதிகரிக்கிறத நான் கீழே போட்டேன். இதுலேருந்து எவ்வளோ அதிகரிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க? 2520 அதிகரிக்கிறது. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ ரேட் அதிகரிக்கிருக்கு அப்படின்றத நான் பார்க்கணும். அப்போ எவ்வளோ ரேட் ஏறி இருக்குது? 420 ரூபா. அப்போ ஒரிஜினல் ரேட்லேருந்து 420 ரூபா ஏறி தான் எனக்கு 2520 மாறிருக்கு. போட்டுட்டு எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ சதவீதம் போட்டணும். 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 21 21 2 21 42 0 மிச்சம் இருக்கும்னா 0 போட்டேன். அப்போ எவ்வளோ வரும்? 20ன்றது வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 10வது கேள்வி. ஒரு தொழிலாளி 11,250 ஊக்கத்தொகையாக பெறுகிறார். இத்தொகை அவரது ஆண்டு வருமானத்தில் 15% எனில் அவர் மாத வருமானம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கரெக்டாக யோசிச்சிங்க அப்படின்னா ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து பேசிக்காக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் ஃபீல் ஆகும். இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அங்கே போய் அந்த மெத்தடை ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். 11,250 அப்படின்றது ஆண்டு வருமானத்தில் எத்தனை சதவீதமா? 15%.
அப்போ இந்த 11,250ன்றது 15%னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஆண்டு வருமானத்தில் 15%. எப்பயுமே சதவீதம் அப்படின்னா அது 100க்கு கண்டுபிடிக்கணும் நம்ம. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 15. 15 100 நம்மளால் மாற்ற முடியுமா? இப்போ ஒரு 25 அந்த மாதிரி கொடுத்ததா 4ஆல் பெருக்கி மாற்றலாம். ஆனால் 15 நம்மளால் 4ஆல் 100 வந்து பெருக்கி மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா 1% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? 1100 250 15% அப்படின்றதுனால நான் 15ஆல் டிவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? எதுக்காக டிவைட் பண்ணுறேன்? ஏன்னா எனக்கு 1% வேணும். 1% வேணும்னா 1% கண்டுபிடிச்சோன்னே நான் 100 மாற்றலாம். ஓகேங்களா? கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும், கவனிங்க, லாஸ்ட் வரைக்கும் ஈஸியாக புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து எனக்கு 1%க்கு நான் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ நான் இதை ரெண்டையும் என்ன பண்ணணும்? வகுக்கணும். அப்போ வகுத்து போட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும் பார்த்தோம் அப்படின்னா 750ன்றது வரும். ஓகேங்களா? அப்போ 1 இதை அடிச்சிங்க அப்படின்னா 750ன்னு வரும். இப்போ என்னென்னா எனக்கு 1% கிடச்சிருச்சு. ஓகேங்களா? 1%ன்றது எவ்வளோ? 750. இப்போ எனக்கு எவ்வளோ வேணும்? 100% வேணும். ஓகேங்களா? அப்போ 1% 750னா 100% எவ்வளோ? 2 0 சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ 75,000 வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே 1 இருக்குது, இங்கே 750 இருக்குது, இங்கே 2 0 எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ 2 0 எக்ஸ்ட்ரா சேர்ப்பீங்க. அப்போ 75,000 ரூபா. இந்த 75, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த 75,000 ரூபான்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவருடைய ஆனுவல் இன்கம். ஓகேங்களா? அதாவது ஆண்டு வருமானம். ஓகேங்களா? அப்போ ஆண்டு வருமானம்ன்றது எவ்வளோ? 75,000 ரூபா. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க கொஷினில்? மாத வருமானம் கேட்டிருக்காங்க. சில நாள் வந்து மாத வருமானம்க்கு பதிலாக ஆண்டு வருமானம் டேரெக்டாகவே கேட்டுருவாங்க. ஆனால் இங்கே கேட்டுக்கிறது வந்து மாத வருமானம். மாத வருமானம் அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு 75,000 ரூபா. அவங்க மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிப்பாங்க? 12 மாதமாக மொத்தம். அப்போ 12ஆல் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ 12ஆல் நீங்கள் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்னா 6,250ன்னு வரும். அதுதான் உங்களுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஜோதிகா ஆங்கிலத்தில் வந்து 50க்கு 35 மதிப்பெண்கள் வாங்குறாங்க. கணக்கில் வந்து 30க்கு 27 மதிப்பெண்கள் வாங்குறாங்க. யார் வாங்கினாங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் அதிகமாக வாங்கினாங்க, எந்த சப்ஜெக்டில் வாங்கினாங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த சப்ஜெக்டில் வாங்கினாங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் கொஷின் தேவைன்றவங்க மேலே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஜோதிகா ஆங்கிலத்தில் எவ்வளோ வாங்குறாங்க? 50க்கு 35 வாங்குறாங்கன்னு போட்டாச்சு. ஸோ இதை ஃபஸ்ட்டு 100க்கு மாற்றிடலாம். அப்படி 100க்கு மாற்றினோன்னா ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 5 5 2 5 10. அப்போ அவங்க எவ்வளோ மதிப்பெண் அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குறாங்கன்னா 70% வாங்குறாங்க. ஓகே. இப்போ வந்து கணக்குக்கு பார்க்கணும். கணக்கில் எவ்வளோ வாங்குறாங்க? 30க்கு 27 மார்க் வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இன்ட்டு 100. ஏன்னா நான் சதவீதத்துக்கு மாற்றணும். எந்த சதவீதம் அதிகம் தான் கேட்டிருக்காங்க, அதனால் மாற்றுறேன். ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 3 3 9 3 27. அப்போ 9 × 10 எவ்வளோ? 90%. அப்போ 70 பெருசாக 90 பெருசாக? 90 தான் பெருசு. ஓகேங்களா? அப்போ அவங்க எந்த சப்ஜெக்டில் வாங்கியிருக்காங்கன்னா மேக்ஸ். மேக்ஸில் தானே 30க்கு 27 மேக்ஸில் தான் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ சதவீதம் வாங்கியிருக்காங்க? 20% வாங்கியிருக்காங்க. ஏன்னா இங்கே 70% இருக்குது, அங்கே வந்து 70% இருக்குது, இங்கே வந்து எவ்வளோ சதவீதம் இருக்குது? 90% இருக்குது. ஓகேங்களா? அப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா 20%.
ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஒருவர் தம் வருமானத்தில் 40% உணவுக்காக செலவிடுறாரு, 15% உடைக்காக செலவிடுறாரு, 20% வாடகைக்காக செலவிடுறாரு, மீதியை சேமிக்கின்றார். அவர் வருமானம் 34,400 எனில் எவ்வளவு சேமிக்கிறார்னு கேட்டிருக்காங்க. 40 மொத்தம் வந்து எத்தனை சதவீதம்? எப்பயுமே மொத்தம் 100. 100ல் 40 எதுக்கு போயிடுச்சு? உணவுக்கு போயிடுச்சு. மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 40 போயிடுச்சுன்னா மிச்சம் 60 இருக்கும். அந்த 60லையும் 15 என்ன பண்ணிடுறாங்களா? உடைக்காக செலவு பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ 15 போயிடுச்சு அப்படின்னா மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 45 தான் அவங்க கையில் இருக்குது. அந்த 45ல் 20 எதுக்கு போயிடுது? வீட்டு வாடகைக்கு போயிடுது. ஓகேங்களா? அப்போ 45லேயும் 20 போயிடுது. எதுக்கு? வீட்டு வாடகைக்கு. அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது? 25 இருக்குது. அப்போ அந்த 25 தான் என்ன பண்ணுறாரு இவர்? சேமிக்கிறார். அப்போ 25% தான் அவர் சேமிக்கிறாரு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த அமௌண்ட்டே கூட பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? மேலே இருக்கிற சம்மை வச்சு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், போடலாம். சில சமயம் இந்த மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக நம்ம போட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அடுத்து, ஒரு உலோக கலவையில் 30% தாமிரம், 40% துத்தநாகம், மீதி நிக்கல் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். மொத்தம் 30% தாமிரம். ஓகே, 40% எவ்வளோ இருக்குது? துத்தநாகம் இருக்குது. அப்போ 40 30 70% போயிடுச்சு. 70% போக மிச்சம் 30% எது இருக்குன்னா நிக்கல் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மிச்சம் எத்தனை சதவீதம்? 30% நிக்கல். ஓகே, இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா 20 கிலோவில் நிக்கலோட அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 20 கிலோ. ஓகேங்களா? 20 கிலோவில் நிக்கல் எவ்வளோ நம்ம பார்த்தோம்னா இப்போ தான் நான் இந்த இது 30, இந்த இது 40 போயிடுச்சுன்னா 30% போயிடுச்சுன்னா மிச்சம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது நிக்கல்? 30%ன்னு பார்த்தோம். அப்போ 30/100. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா ஈஸி, ரொம்ப ஈஸியான சம் இதெல்லாம். ஓகேங்களா? 30% தாமிரம், 40% துத்தநாகம். அப்போ அதில் 70 போயிடுச்சு, மிச்சம் 30% தான் எது இருக்குது? நிக்கல் இருக்குது. ஓகே, அப்போ 30% போட்டேன். இப்போ என்னென்னா 20 கிலோவில் நிக்கலோட அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இன்ட்டு 20. ஓகேங்களா? அப்போ 1 0 0 ஓரஞ்சு, ஓ சாரி, ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா 10, ஓரஞ்சு அஞ்சு ஆறு. ஓகேங்களா? ஆறு அஞ்சு 30. அப்போ 6 கிலோகிராம். நெக்ஸ்ட்டு, ஒரு கூடையில் மொத்த மாம்பழங்களில் 25% அழுகுனவைன்னு கொடுத்துருக்காங்க. அழுகிய மாம்பழங்களின் எண்ணிக்கையும் கொடுத்துட்டு மொத்த மாம்பழங்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 25% தான் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, 1250ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு என்ன வேணும்? 100% எவ்வளோன்னு வேணும். ஓகேங்களா? ஏன்னா மொத்த மாம்பழங்கள் கேட்டிருக்காங்க. மொத்த மாம்பழம்னாலே அது 100% தான். அப்போ என்னென்னா இதை பாருங்களேன், 25 எத்தனால் பெருக்குனா உங்களுக்கு நான் 100 வரும், 4ஆல் பெருக்குனா 100 வரும். அப்போ இதையும் 4ஆல் பெருக்கிடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த மாதிரி ரிலேஷன்ஸ் வச்சு என்ன பண்ணலாம், பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் போடலாம். இந்த மாதிரி போட்டோம்னாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இதை ரெண்டையும் நீங்கள் பெருக்கணும். எதை எதை? 1250ஐயும் 4ஐயும் பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 5000 ரூபா வரும். அதுதான் வந்து உங்களுக்கான மொத்த மாம்பழங்கள். நெக்ஸ்ட்டு, மீனு தன்னுடைய சம்பளத்தை 5% 2000 பொழுதுபோக்கிற்காக செலவிட்டால் அவருடைய சம்பளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 5% 2000 கொடுத்துருக்காங்க. அப்போ 5% தான் எவ்வளோனா 2000 ரூபா. ஓகே, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? பொழுதுபோக்கிற்காக செலவிட்டல். ஓகே, அவருடைய சம்பளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சம்பளம்னாலே அவரோட மொத்த டோட்டல் எவ்வளோ? அப்போ 5% வந்து 2000 கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு 100% எவ்வளோன்னு தெரியணும். அப்போ இது ரெண்டையும் எத்தனால் பெருக்கலாம்? 5 20ஆல் பெருக்குனா எது வரும்? 100 வரும். அப்போ அதே 20ஆல் இதையும் பெருக்கிடுங்க. ஓகேங்களா? அப்போ பெருக்குனீங்கன்னா 2 4, மொத்தம் 4 0 இருக்குது. அப்போ 4 0 வரும். 4 0 போட்டிங்கன்னா 40,000 ரூபா. அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த சம் வந்து பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பார்க்கலாம் 16வது கேள்விக்கு. ஒரு பொருளை விற்றதில் 4% விற்பனை வரி வீதம் ரூபாய் 2 வரி செலுத்தினால் அவர் என்ன விலைக்கு விற்றிருப்பார்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருளை விற்றதில் 4%, 4%ன்றது ரூபாய் 2. ஓகேங்களா? அப்போ 4%ன்றது 2 ரூபா. ஓகேங்களா? 4%ன்றது எவ்வளோ? 2 ரூபான்னு சொல்லிட்டாங்க. 2 ரூபா தான் வரி கட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த விலை எவ்வளோ விலைக்கு விற்றுருப்பாங்க? அப்போ இதில் மொத்தம் எவ்வளோ எனக்கு எத்தனை சதவீதம் வேணும்? 100% வேணும். ஓகேங்களா? அப்போ 4 எத்தனால் பெருக்குனா வரும்? 25ஆல் பெருக்குனா வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை 25ஆல் பெருக்கணும். இதை 25ஆல் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? 50 ரூபா. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, அவர் வந்து 4 ரூபாய்க்கு சாரி 4%க்கு வந்து 2 ரூபா கட்டுறாருன்னு சொன்னால் நான் 100% நம்ம கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மொத்த நேரத்தில் 60% அப்படின்றது வந்து பார்த்தோன்னா 30 நிமிடங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ 60% அப்படின்றது 30 நிமிடம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன வேணும்னா 100% எவ்வளோன்னு வேணும். ஓகேங்களா? 100% எவ்வளோன்னு வேணும். ஓகேங்களா? ஆனால் இப்போ 60 எத்தனால் பெருக்கினாலையும் என்னால் என்ன பண்ண முடியாது? 100 கொண்டு வர முடியாது. இப்படி இருக்க சமயத்தில் தான் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கண்டுபிடிப்போம். 1%க்கு. ஒரு நிமிஷம் இருங்க. 60%ன்றது 30 நிமிஷம். ஓகேங்களா? எனக்கு இந்த 60% வேணாம், 1% தான் வேணும். அப்போ 1% வேணும்னா என்ன பண்ணுவோம்? 30 இங்கிட்டுக்கு 60 அங்கிட்டு கொண்டு போகும்போது வகுத்தல மாறிடும். அப்போ ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஓ ரெண்டு 2, ஈ ரெண்டா 4. அப்போ 1%ன்றது என்னன்னு பார்த்தோன்னா 1/2. ஓகேங்களா? அப்போ 1% அப்படின்றது 1/2ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எனக்கு என்னென்னா மொத்தம் 100% இருக்குது. அப்போ 100% வேணும். ஓகேங்களா? அப்போ 100% வேணும்னா என்ன பண்ணலாம்? 100 இன்ட்டு 1/2. ஏன் இந்த இன்ட்டு 1/2 போடுறேன்? ஏன்னா இதை தான் நான் 100ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? இந்த 1 100ஆல் நான் பெருக்கும் போது தான் எனக்கு 100ன்னு கிடைக்கும். அப்போ இதையும் என்ன பண்ணணும்? நான் 100ஆல் பெருக்கணும். அப்போ 100ஆல் பெருக்கும்போது ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டா 10, 0. அப்போ என்ன வரும் ஆன்சர்? 50 நிமிடம். நெக்ஸ்ட்டு 18. ஒரு பயணத்தில் 25% தொலைவு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 5000 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ 25%ன்றது 5000. ஓகேங்களா? அப்போ 25ன்றது 5000 அப்படின்னா 100ன்றது எவ்வளோன்னா நமக்கு கேள்வி. ஓகேங்களா? 100ன்றது எவ்வளோ? அப்போ இதை எத்தனால் பெருக்கணும்? 4ஆல் பெருக்கணும். அதே மாதிரி இங்கே 4ஆல் பெருக்கணும். அவ்வளோதான். அப்போ ஐநாங்க எவ்வளோ வரும்? 20 வரும். மிச்சம் ஏற்கனவே 3 0 இருக்குது. அப்போ 3 0. அப்போ எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா 20,000 கிலோமீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு கொள்கலத்தில் உள்ள 20% அப்படின்றது 40. இது ரொம்ப ஈஸியான சம்மாக இருக்குது பாருங்களேன். 20%, 20%ன்றது தான் 40 லிட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? 20%ன்றது 40 லிட்டர். எனக்கு வேணும்? மொத்த அளவு கேட்டிருக்காங்க. மொத்த அளவுனா எவ்வளோ? 100% எனக்கு வேணும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனால் பெருக்குனா 100 வரும்? 5ஆல் பெருக்குனா வரும். பெருக்கும்போது வந்து பெருக்கி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பெருக்கி போடலாம். பெருக்கி வராதப்போ தான் நீங்கள் 1% கண்டுபிடிக்கணும். ஓகே, 5ஆல் பெருக்கணும். அப்போ அதே மாதிரி இங்கேயும் 5ஆல் பெருக்கலாம். அப்போ 4 5 20. அப்போ எத்தனை லிட்டர் வருது? 200 லிட்டர் வருது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் 200 லிட்டர். நெக்ஸ்ட்டு, மாத வருமானம் 20,000 பெறும் நபர் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் 3000 சேமிக்கிறார் எனில் அவருடைய மாத சேமிப்பு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் மாத வருமானம் எவ்வளோ? 20,000 ரூபாய். ஓகேங்களா? அதில் எவ்வளோ பண்ணுறாரா அப்படின்னா அவர் எவ்வளோ சேமிக்கிறாரா? 3000 ரூபா சேமிக்கிறார். 20,000 ரூபாயில் அவர் 3000 ரூபா சேமிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 3000 ரூபா சேமிக்கிறதோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சதவீதம்னாலே இன்ட்டு 100. ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0, ஒரு 0க்கு ஒரு 0. இப்போ 1 × 2 5 2 30. ஓகேங்களா? அப்போ எத்தனை சதவீதம் அவர் சேமிக்கிறாராம்? 15% சேமிக்கிறாராம். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். சென்ற ஆண்டு ஒரு ஸ்கூட்டரோட விலை எவ்வளோன்னு பார்த்தோன்னா 34,000 ரூபா. ஓகேங்களா? 34,000 ரூபா. அதில் வந்து 25% இந்த வருஷம் விலை கூடுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 25% விலை கூடுதுன்னா ஃபஸ்ட்டு 25% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 25%, ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல். மிச்சம் என்ன இருக்குது? 340 இருக்குது. என்னென்ன மிச்சம் இருக்கோ அதெல்லாம் பெருக்கிடுங்க. ஓகேங்களா? அப்போ 340 இன்ட்டு 25 போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 8,500 ரூபா. அப்போ 8,500 ரூபா இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கு? நார்மல் விலையை விட இந்த வருஷம் கூடியிருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான். சப்போஸ் எவ்வளோ கூடியிருக்குன்னு கேட்காம, ஓகேங்களா, ஏன்னா இங்கே வந்து எவ்வளோ கூடுதல் தொகைன்னு தான் கேட்டிருக்காங்க. எவ்வளோ கூடியிருக்குன்னு கேட்காம மொத்த தொகைன்னு கேட்டாங்கன்னா இதோட இதை கூட்டி எழுதிடணும். அவ்வளோதான். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஒரு பாட்டிலில் உள்ள மொத்த பிஸ்கட்டுகளின் எண்ணிக்கையில் 15% பிஸ்கட் 30 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 15% அப்படின்றது 30, 100%ன்றது எவ்வளோ? இதுதான் என்னோட கொஷின். ஓகேங்களா? 100% எப்பயுமே என்ன பண்ணுவோம், இதை எந்த நம்பரால் பெருக்குனா இது வருதுன்னு பார்த்துட்டு அதே நம்பரால் இதை பெருக்குவோம். ஆனால் இப்போ என்ன பண்ண முடியாது, 15 நீங்கள் எந்த நம்பரால் பெருக்கினாலும் உங்களால் என்ன பண்ண முடியாதுன்னா கண்டுபிடிக்க முடியாது. எதை கண்டுபிடிக்க முடியாது? 100 கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பெருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா 15%ன்றது 30 அப்படின்னா நான் 1% கண்டுபிடிச்சிக்கலாம். 1% கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன், 30/15. அப்போ போட்டோன்னா 1 இங்கே 2ன்னு வரும். அப்போ 1%ன்றது என்னது? 2 ரூபா. ஓகேங்களா? அதை மட்டும் 2ன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 1ன்றது 2னா 100ன்றது எவ்வளோ? ஓகேங்களா? இதுதான் கேள்வி. அப்போ 1 100ஆல் பெருக்கணும். அப்போ 2 100ஆல் பெருக்கணுங்கன்னா என்ன வரும்? 200ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன? 200. நெக்ஸ்ட்டு, ஒரு கூடையில் 25 பழங்களில் 5 பழங்கள் வந்து ஆரஞ்சு பழங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ 25 பழங்களில் 5 பழங்கள் ஆரஞ்சு பழங்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத கேள்வி. அப்போ ஓர் 25 25 4 25, அப்போ ஐநாங்க 20. அப்போ ஆன்சர் என்ன? 20. அடுத்து, ஒரு வீட்டின் விலை வந்து 15 லட்சம் ரூபாயில் இருந்து 12 லட்சம் ரூபாயாக குறைகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனின் குறைந்துள்ள சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 15 லட்சம் ரூபாய் அப்படின்னா இருங்க, 15 லட்சம் ரூபாயில் எவ்வளோ குறையுதான்? 12 லட்சமாக குறையுதான். ஆனால் 12 லட்சம் தூக்கி போட்டக்கூடாது. எவ்வளோ குறையுது? 3 லட்ச ரூபா குறையுது. அதை தான் போடணும். ஓகேங்களா? இதுதான் நிறைய பேத்துக்கு பர்சன்டேஜ் சம்லாம் ரொம்ப ஈஸியான சம் தான். ஆனால் என்னென்னா அந்த லாஜிக் தெரியாமல் எந்த நம்பர் மேலே போடணும், எந்த நம்பர் கீழே போடணும், எவ்வளோ அதிகரிக்குதுன்னு போடணுமா, இல்லை மொத்த நம்பரையும் போடணும், இப்படியே குழப்பிடுவாங்க. 15 லட்சம்ன்றது ஒரிஜினல் ரேட், ஒரிஜினல் ரேட்டு தான் எப்போயுமே கீழே போடணும். ஓகேங்களா? எவ்வளோ அதிகரிச்சிச்சு எவ்வளோ குறைஞ்சிச்சுன்றதை மேலே போடணும். இன்ட்டு 100. அப்போ அடிச்சு போட்டிங்கன்னா 1 2 3 4 5 5 0 1 2 3 4 5 5 0 1 3 3 5 3 15 ஓ 5 5 ஈரஞ்சா 10, இன்னொரு 0, அப்போ எவ்வளோ? 20. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா 20% குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு 240ல் இருந்து 15% குறைச்சா எந்த நம்பர் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ 240லிருந்து 15% குறைக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு 15% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா தானே குறைக்க முடியும். அப்போ ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிங்க. 0 ஈரஞ்சா 10, இதை அடிச்சிங்கன்னா மூவஞ்சா 15, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இரண்டு நாலு. அப்போ 12 3 எவ்வளோ? 36. அப்போ 36 ரூபா குறையுது. ஓகேங்களா? அப்போ 240ல் இருந்து 36ஐ குறைத்தால் அப்படின்னு வரணும். அப்போ 36ஐ குறைச்சிங்கன்னா என்ன நம்பர் வருது? 204ன்றது வருது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் வந்து இன்றைக்குரிய 25 சம்ஸ். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பண்ணலாம், 2 நாளைக்கு ஒன் டைம், 3 நாளைக்கு ஒன் டைம் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ மேக்ஸ் வந்து வராது பேசிக் அப்படின்னு இருக்கவங்க வந்து இந்த மாதிரி சம்ஸையாச்சும் பார்த்து வச்சுக்கோங்க. மாடல் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன, இந்த வீடியோ புரிஞ்சிச்சா, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது, வேறு சப்ஜெக்ட்ஸ் வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து சயின்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ சயின்ஸுக்கு தினம் ஒரு பாடம் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது, வேறு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு எந்த சப்ஜெக்ட் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்ட் கீழே போடுங்க. அதுக்கான ஒர்க்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து டக்குன்னு நீங்கள் சொன்னோன்னே போட முடியல. ஆனால் நீங்கள் சொன்னது எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஈஸியாகிறதுக்கு சின்ன சின்ன வீடியோஸு, ஷார்ட்கட்ஸு இந்த மாதிரி வந்து நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.